அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது தமிழ்நாடு கூட்டுறவு துணிநூல் பதனிடும் ஆலை லிமிடெட் ஈரோடு அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு சார்ந்த செய்தியை தான் நம்ம இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் கூட்டுறவு வங்கி தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிடுங்க. அவங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நிறுவனம் எங்கே அமைந்திருக்குது அப்படின்னு சொன்னால் பவானி மெயின் ரோடு வீரப்பன் சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் தான் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. சரிங்களா? இவங்க என்ன ஒரு போஸ்டிங்குக்காக ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தொழிலாளர்கள் பயிற்சி, அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேட்டகரிக்கு தான் ஆட்கள் எடுக்கிறாங்க. சரிங்களா? பயிற்சி காலம் இரண்டு ஆண்டுகள் உங்களுக்கு. ஸோ முதல் வருடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளொன்றுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா நானூறுரூவா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இரண்டாம் வருடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளொன்றுக்கு ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக வந்து பதினெட்டு டு முப்பத்தி ரெண்டு ஏஜ் வரைக்கும் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கேஸ்ட் அடிப்படையில் உங்களுக்கு வந்து வயது தளர்வும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ மொத்தம் காலி பணியிடம் முப்பது காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த முப்பது காலி பணியிடங்களையும் உங்களுக்கு கேட்டகரி வைஸாக பிரிச்சே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயும் சார் டென்த்து படிச்சிருக்கிறேன் டுவெல்த்து படிச்சிருக்கிறேன்னு சொன்னாலும் இந்த வேக்கண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு மிக முக்கியமாக ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க பார்த்துக்கிட்டிங்களா? அந்த பணி நியமனம் செய்யப்படக்கூடிய தொழிலாளர்கள் இரண்டு வருடம் பயிற்சிக்கு உட்படுத்தப்பட்டு பணி திறன் மற்றும் நன்னடத்தை ஆகியவற்றின் அடிப்படையில் பணி நிரந்தரமும் செய்ய பரிசீலிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் நல்ல முறையில் அங்கே வேலை பார்த்து ஒழுக்கத்தோடு அங்கே வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்கள அங்கேயே பணி நிரந்தரம் செய்வாங்க. சரிங்களா? முன்னுரிமை உங்களுக்கு இந்த சார்ந்த ஃபீல்டில் ஏதேனும் முன்னுரிமைகள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து முன்னனுபவம் சார்ந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசு விதிமுறைகளின்படி உங்களுக்கு இடஒதுக்கீடு, இன சுழற்சி இது சார்ந்த அந்த ப்ரையாரிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி வயது தளர்வு அனுமதிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. நேர்முக தேர்வு மூலம் தான் தகுதியானவர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இன்டர்வியூ கண்டிப்பாக உங்களுக்கு இன்டர்வியூ உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் தகுதியுடையவர்கள் நம்மளுக்கு கீழே ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஒரு ஃபார்மேட் ஆஃப் விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க. இதை அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து தட்டச்சு செய்யணும். சரிங்களா? இதே ஃபார்மேட்டில் தட்டச்சு செய்து அதை நிரப்பி நீங்கள் எங்கே அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் செயலாட்சியர் துணிநூல் பதனிடும் ஆலை லிமிட்டட் நேசிஹெச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நே four two eight Bhavani main road Veerappan Chathiram ஆனி ஈரோடு ஈரோடு அறுநூற்றி முப்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ நாலு என்ற முகவரிக்கு பதிவு அஞ்சல் அல்லது துரித அஞ்சல் மூலம் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மாலை ஐந்து மணிக்கு முன்னர் கிடைக்கும்படி அனுப்பி வைக்க தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த டேட்டு பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே இந்த விண்ணப்பத்தை நீங்கள் கண்டிப்பாக சென்ட் பண்ணிடுங்க. சார் நான் பத்தாப்பு பன்னெண்டாப்பு வரைக்கும் தான் படிச்சுட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஸோ இந்த போஸ்டிங்குக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஈரோடு, திருப்பூர் அது சார்ந்த மாவட்டத்தை உள்ளடக்கி அந்த அந்த ஈரோடை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இதற்கு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இது வந்து நம்முடைய கூட்டுறவுத்துறையின் கீழ் வரக்கூடிய ஒரு வேலை தான். இது வந்து செயல் பதிவாளர்கள் கட்டுப்பாட்டில் வரக்கூடியது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.